ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பங்குனி உத்தர நாளன்று இந்த விளக்கை மட்டும் ஏற்றிவிடுங்கள். நீங்க கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும். மற்ற எந்த விரதத்துக்கும் இல்லாத தனி சிறப்பாக அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக panguni uthiram இருக்கு. இது கல்யாண வரம் தரும் விரதம் அப்படின்றதுனால இளைஞர்களும் இளம் பெண்களும் விரும்பி இருக்கக்கூடிய விரதம். தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாள் அப்படின்றதுனால திருமண வாழ்க்கையில என்ன பிரச்சனையோ தடையோ குழப்பம் இருந்தாலும் இந்த நாளில விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அந்த சிக்கல் உடனடியாக வந்து நீங்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இந்த பங்குனி உத்தர விரதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்கள், திருமணம் ஆக வேண்டியவர்கள், பெரியவர் சிறியவர்கள் என யாரு வேண்டுமானாலும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த நாளில இறை வழிபாட்டோடு சேர்த்து எளிமையான விளக்கு பரிகாரம் ஒன்னையும் நாம செய்யறப்போ உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அது உடனடியாக வந்து நிறைவேறும். கேட்ட வரங்கள் கேட்டபடியே வந்து கிடைக்க பங்குனி உத்தரத்தன்னைக்கு நாம என்ன செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த தீபம் வந்து ஏத்துறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த தாம்பூலத்தட்டுல இலை வந்து வைத்துட்டு, அதாவது வாழை இலை வைத்து அதன் மீது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து வச்சிடணும். அந்த வாழை இலையில இன்னொரு பக்கத்துல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து பரப்பி வைக்கணும். இதுக்கப்புறமா அது மேல ஒரு 6 அகல் விளக்குகள், தூய்மையான அகல் விளக்குகள் வந்து எடுத்துட்டு அதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வைத்து அது மேல வந்து வச்சிருங்க. இப்படி வைத்துதான் நம்ம வந்து தீபம் ஏத்தணும். அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது நெய் இதுல ஏதாவது ஒண்ணை வந்து ஊற்றி நீங்க வந்து விளக்கேற்றிக்கலாம். இப்படி 6 விளக்குகளை வந்து தயார் பண்ணி விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு இந்த மந்திரத்தை 11 முறையோ அல்லது 21 முறையோ நீங்க வந்து சொல்லணும். அதுக்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல் வந்து எதுவோ, எது வந்து நிறைவேறணும் நடக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானுக்கிட்ட மனமுருகி சொல்லி வேண்டிக்கிறீங்க. அந்த வேண்டுதல் அப்படியே வந்து நிறைவேறும். இந்த விளக்கு பரிகாரமானது ஆன்மீக சான்றோர்கள் நிறைய பேர் நமக்கு சொன்ன ஒரு அற்புதமான ஒரு பரிகார முறை. இந்த பரிகார முறையை செய்து நிறைய பேர் பயனடைந்தும் இருக்காங்க. வரக்கூடிய பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்து பயனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா அன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த வருடத்தோட முதல் சந்திர கிரகணமும் இணைந்து வருது. அது கூடவே ஹோலி பண்டிகையும் வருது. 100 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான அந்த திருநாளை எல்லாருமே வந்து நல்ல முறையில வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா இந்த பங்குனி உத்திரம், முருகனுக்குரிய விரத நாளான இந்த பங்குனி உத்திரம் இந்த வருடம் மார்ச் 25ஆம் தேதி வந்துட்டு திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. சோமாவாரமும் அன்றைய தினம் வருது. sivan உக்குரிய நாள் அப்படின்றதுனால சிவபெருமானையும் நாம வழிபாடு வந்து செய்ய வேண்டும். பங்குனி உத்திர விரத முறை குறித்து ஏற்கனவே நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. செக் பண்ணி முழு தகவலையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் நமக்கு பங்குனி உத்திரம் மார்ச் 24ஆம் தேதியா 25ஆம் தேதியா அப்படின்ற ஒரு குழப்பம் மக்களுக்கிட்ட வந்துட்டு இருக்கு. ஆனா மார்ச் 25ஆம் தேதி தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்திலையும் கேலண்டர்லையும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா மார்ச் 24ஆம் தேதியே நமக்கு உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் தொடங்கிறதுனால மார்ச் 24ஆம் தேதி இரவு எளிமையா நீங்க விரதத்தை வந்து தொடங்கி மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் நீங்க அந்த விரதத்தை வந்து கடைபிடித்து இரவு நேரத்துல மார்ச் 25 இரவு நேரத்துல அந்த விரதத்தை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். 2 நாட்களும் விரதம் இருக்கலாம், தவறொன்றும் இல்லை. விரதம் இருக்க முடியாதவர்கள் மார்ச் 25 திங்கட்கிழமை மற்றும் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அப்படி ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல எந்த நாளில் இந்த பங்குனி உத்திரம் வந்து கொண்டாடப்பட இருக்கோ அதை கேட்டு அந்த நாளில் நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அடுத்ததா இந்த நாள்ல நாம ஏற்றக்கூடிய அந்த சிறப்பான விளக்குல ஏன் வந்து துவரம்பருப்பையும் பச்சரிசியும் வந்து பயன்படுத்துறோம், அது குறித்த தகவலை வந்து பார்க்கலாம். இந்த துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா. பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகனுக்குரிய நாள். முருகனுக்குரிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. அதே மாதிரி இந்த வருடத்துக்கான பங்குனி உத்திரம் நமக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வந்துட்டு வருது. திங்கட்கிழமை வந்து சோமாவாரம். சோமாவாரம் அப்படின்றது சந்திரனுக்குரிய நாள். சந்திரனுக்குரிய தானியம் வந்து பச்சரிசி. அதனாலதான் இந்த ரெண்டு தானியத்தையும் வந்து எடுத்து நாம அந்த இடத்துல வந்து விளக்கு வந்து ஏற்ற சொல்றோம். ரெண்டையும் வந்து பரப்பி வைத்து அது மேல தீபத்தை வைத்து முருகனுக்குரிய 6 தீபங்களை வைத்து நாம தீபம் வந்து ஏற்றுவது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதி அற்புதமான ஆற்றலும் தெய்வீக தன்மையும் நிறைந்த நாளில் வீட்டுல ஒரே ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைத்து நீங்க உங்க வேண்டுதலை வந்து கூறினா கூட அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்போ நாம முருகனுக்குரிய சிறப்புகளை செய்து முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லி முருகனுக்கான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யறப்போ நம்ம வேண்டிய வரங்கள் வேண்டியபடியே கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே வந்து வேண்டாம். வரக்கூடிய அற்புதமான இந்த பங்குனி உத்திரனால அனைவருமே வந்து பயன்படுத்தி உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி முருகனுடைய பரிபூர்ண அருளை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பங்குனி உத்திர வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.